வனத்தின் தூய்மை பணியாளர் என போற்றப்படும் பாறு கழுகுகள் இந்தியாவின் அழிவின் விளிம்பில் உள்ளது. தமிழகத்தில் முதுமலை புலிகள் காப்பகம், சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் உள்ளிட்ட ஐந்து புலிகள் காப்பக வனப்பகுதிகளில் பாறு கழுகுகள் தென்படுகின்றன. முதுமலை மற்றும் அதையொட்டிய சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம், கேரள வயநாடு முத்தங்கா வனச் சரணாலயம், கர்நாடகா பந்திப்பூர் புலிகள் காப்பகம் பகுதிகளில் வனத்துறை சார்பில் ஒருங்கிணைந்த பாறு கழுகுகள் கணக்கெடுப்பு பணிகள் இன்று துவங்கியது. இரண்டு நாட்கள் முதுமலை புலிகள் காப்பகத்தில் நடைபெறும் கணக்கெடுப்பு பணியில் இருபத்தி எட்டு குழுக்களாக வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இப்பணிகள் வன உயிரினம் தமிழக கூடுதல் முதன்மை தலைமை வன பாதுகாவலர் நாகநாதன், மசினகுடி துணை இயக்குநர் அருண்குமார் நேரடி மேற்பார்வையில் நடக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை வனச்சரகர் தயானந்தன் செய்து வருகிறார்.
பாறு கழுகுகள், அதாவது வல்ச்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பெருங்கழுகுகளினுடைய கணக்கெடுப்பு மூன்று மாநிலங்களிலே ஒரே நேரத்தில் மேற்கொள்ளப்படுகிறது. அது மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய முக்கியமான பகுதிகளான டைகர் ரிசர்வ்ஸ் இருக்கக்கூடிய பகுதிகள், நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐந்து டைகர் ரிசர்வ் பகுதிகளிலையும் அப்புறம் கர்நாடகா, கேரளா பகுதிகளிலையும் இந்த கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படுகிறது. இந்தியாவை பொறுத்த மட்டில் ஒன்பது வகையான கழுகுகள் உள்ளன. உலகை பொறுத்த மட்டில் இருபத்தி மூணு வகையான கழுகுகள். ஆனால் அந்த கழுகுகளிலே இயற்கை சூழலிலே காணப்படக்கூடிய நான்கு வகை கழுகுகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அதில் வந்து நமக்கு வந்து long billed vulture, white rumped vulture, king vulture, அதுக்கப்புறம் நமக்கு வந்து இஜிப்சியன் வல்ச்சர்னு சொல்லிட்டு நாலு வகை வந்து அதிகமாக இந்த பகுதியில் காணப்படுது.
உலகில் இருபத்தி மூன்று வகை பாறு கழுகுகள் உள்ளன. இந்தியாவில் ஒன்பது வகையும் தமிழகத்தில் நான்கு வகையும் உள்ளன. இவைகளின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதால் எண்ணிக்கையை கண்காணித்து அதற்கு தேவையான வாழ்வாதார சூழல் மேம்பாட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளவே இந்த கணக்கெடுப்பு நடப்பதாக வனத்துறையினர் தெரிவித்தனர்.
அந்த எண்ணிக்கையை கண்காணித்து அதற்கு தேவையான சூழல் மேம்பாட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காகவும் இந்த கழுகுகள் தற்போது எந்த எண்ணிக்கையிலே காணப்படுகின்றன என்பதை மூன்று மாநிலங்களிலும் ஒரே நேரத்தில் வந்து சர்வே பண்ணி கண்டறிவதற்காக இந்த ஏற்பாடு. இன்றைய தினமும் நாளையும் இரண்டு நாட்கள் இந்த கணக்கெடுப்பு பணி மேற்கொள்ளப்படவிருக்கிறது. இப்போ நம்ம இருக்கிறது வந்து முதுமலை பகுதி.
இந்த முதுமலையில் மட்டுமே வந்து இருபத்தி எட்டு இடங்கள், இருபது இடங்களிலே வந்து பறவைகளுடைய நடமாட்டம் குறித்த கணக்கெடுப்பும், எட்டு இடங்களிலே பறவைகளினுடைய கூடுகள் அமைந்திருக்கக்கூடியதில் எத்தனை கூடுகளில் என்ன மாதிரி பறவை இப்போதைக்கு எத்தனை எண்ணிக்கையில் முட்டையும் பறவைகளும் குஞ்சுகளும் இருக்கின்றன என்பதை அறிவதற்கும் இருபத்தி எட்டு இடங்களில் இப்போ வந்து பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த பணியானது இன்று காலையிலையும் அதுக்கப்புறம் மத்தியானமும் நடக்கும். நாளையும் நாளை காலை நாளை மதியானம் இரண்டு நாட்கள் நடைபெறும். இந்த பணியில் வந்து அதனுடைய நடமாட்டம் மட்டும் மட்டுமில்லாமல் இந்த பறவைகள் எந்த பக்கம் பறக்கின்றன என்பதையும் சேர்த்து நம்ம வந்து தகவல் சேகரித்தோம் என்றால்.